இந்த வீடியோவோட sponsor School of Business Organisation. இவங்க ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சமீபத்திய மாதங்களாக மின்சார வாகன பிரிவு, குறிப்பாக எலக்ட்ரிக் எஸ்யூவி மார்க்கெட் ரொம்ப உற்சாகமாகவே செயல்பட்டு வருது. வெறும் 6.8 செகண்ட்ஸ்லேயே மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தை எட்டக்கூடிய வெஹிக்கிள், வெறும் 20 மினிட்ஸ்லேயே ஃபுல்லாக சார்ஜ் ஆகக்கூடிய எஸ்யூவி பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. மகேந்திரா நிறுவனம் தன்னோட xev 9e அப்படிங்கிற எலக்ட்ரிக் எஸ்யூவியில் சிறந்த electric design, long range, fast charging உள்ளிட்ட பல அம்சங்களை வாடிக்கையாளர்களுக்கு ஈர்க்கக்கூடிய விலையில வழங்கிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே முதல் பார்வையிலே இந்த எஸ்யூவியோட ஷேப் அப்படிங்கிறது பார்க்க சாதாரணமாக தெரிஞ்சாலும் நல்லா உத்து பார்த்தோன்னா ஒரு மஸ்குலர் டிசைன் மாதிரி போல்டான எல்இடி ஸ்டைலிங்கும் இதில் தெரியுது. இது ஒரு closed grille, connected DRL, plate wheel arches மற்றும் ஏரோ இன்ஸ்பயர்டு அலாய்களை கொண்டு இது ஒரு நவீன EV தோற்றத்தை பார்வையாளர்களுக்கு அளிக்கிறது. இந்த எலக்ட்ரிக் எஸ்யூவி உள்ளே பார்த்தோன்னா ஓட்டுநர் சூழலை முழுவதுமாக மாற்றக்கூடிய வகையில் ஹை டெக்னாலஜி டேஷ்போர்டை நம்மளால் பார்க்க முடியும். மகேந்திராவோட XEV 9 3 screen cockpit, panoramic sunroof, wireless charging மற்றும் ரொம்ப விசாலமான பூட் ஸ்பேஸ் மற்றும் கூடுதல் ட்ரங்க் ஸ்பேஸையும் இந்த காரில் கொடுத்துருக்காங்க. இந்த EV எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும், எவ்வளோ கிலோமீட்டர் போகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். 59 kWh அல்லது 79 kWh பேட்டரிகளால் இயக்கப்படும் இந்த கார் வந்து 282 bhp வரையிலான அவுட்புட் பவரை கொடுக்குது. அது போக 0லேருந்து 100 km/h அப்படிங்கிற வேகத்தை வெறும் 6.8 செகண்ட்ஸ்லேயே இந்த வண்டியால் எட்ட முடியும். அது போக இதை ஒரு முறை நம்ம முழுமையாக சார்ஜ் செஞ்சோம் அப்படின்னா இந்த mahindra xev 9 காரானது 656 கிலோமீட்டர் வரை செல்லும் அப்படின்னு அவங்களோட அபிஷியல் வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. சார்ஜ் ஆகும் நேரத்தை பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த mahindra xev 9e ரொம்ப விரைவான ஃபாஸ்ட் சார்ஜிங் செட்டப்பை வச்சுருக்கு. கிட்டத்தட்ட உங்கள் மொபைல் சார்ஜ் செய்வதை விட ரொம்ப குறைவான நேரமே இந்த எலக்ட்ரிக் கார் கணிசமாக சார்ஜ் செய்ய நேரம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் டிசி சார்ஜரை பயன்படுத்திங்கன்னா வெறும் 20 நிமிஷத்தில் இந்த காரோட பேட்டரியை 20%லேருந்து 80% வரைக்கும் நம்மளால் சார்ஜ் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காருக்கு பாதுகாப்பு முக்கியம்னா கண்டிப்பாக இந்த EV உங்களுக்கு ஏமாற்றமே அளிக்காது. ஏன்னா நவீன பாதுகாப்பு உபகரணங்கள் இந்த காரில் செட் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் சிட்டி மற்றும் ஹைவே அப்படின்னு சொல்லி பல்வேறு சூழலுக்கு ஏற்ப மென்மையான கையாளுதலை இந்த தயாரிப்பில் எல்லாருமே கையாண்டிருக்காங்க. இந்த xev 9e காரில் மேலே என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7 airbags, 360 degree camera, Level 2 ADAS, ABS, ESC மற்றும் நவீன சஸ்பென்ஷன்களும் இந்த காரில் அடங்கும். இதனால் இது ஒரு நன்கு வடிவமைக்கப்பட்ட எலக்ட்ரிக் எஸ்யூவி காராக இருக்குது. இந்த ஈவியோட எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸுங்கிறது பல வேரியண்ட் மற்றும் அதோட கலர்ஸை பொறுத்து மாறுபடும்னு சொல்கிறாங்க. அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 21 லேக்ஸ்லேருந்து 31 லேக்ஸ் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் மற்றும் ஃபார்வேர்ட் செய்யுங்க. இது மாதிரி மேலும் பல்வேறு வகையான தகவலுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.